ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், ஒரு பஞ்சாயத்து போச்சு, ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தார். ஸோ அந்த கமெண்ட்டுக்கு வந்து ரிப்ளை பண்ணுற ஒரு விதமாக தான் அந்த வீடியோ பப்ளிஷ் பண்ணியிருந்தேன். ஆனால் அதுக்கும் மீறி வந்து டெலிகிராம் குரூப்பில் தேவையில்லாத வார்த்தைகள்லாம் விட்டு அதெல்லாம் பிரச்சனையெல்லாம் பண்ணி ஒரு வழியாக வந்து அதை சால்வ் பண்ணியாச்சு. அது எப்படி என்னோடய கமெண்ட்டை வச்சு நீ வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னைய வந்து ரொம்பவே அந்த நபர் வந்து பேசியிருந்தார். நான் அதுக்கு ரிப்ளை கரெக்டான ரிப்ளை பண்ணிட்டேன். எல்லா சேனல்லையும் மேக்ஸிமம் வந்து கமெண்ட் எதுக்காக பண்ண சொல்கிறாங்க, கமெண்ட் பண்ணால் தான் அதுக்குண்டான கருத்துக்கள் அதுக்குண்டான வந்து விமர்சனங்கள்லாம் வச்சு இன்னொரு கண்டென்ட் வந்து வீடியோ போட முடியும். ஸோ அதுக்காக தான் கேட்குறாங்களே தவிர வேற ஒன்றும் கிடையாது. அது உங்களுக்கும் நல்லா தெரியும். இருந்தாலும் நான் வந்து அந்த நபருக்காக குறிப்பிட்டு நான் சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. ஸோ இந்த வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு யூஎஸ் Mturk அக்கௌண்ட் வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp Number தரேன். அந்த நம்பருக்கு போய்ட்டு நீங்கள் சேட் பண்ணிங்க அப்படின்னா அக்கௌண்ட்டோட ரேட் எவ்வளோ, அதுக்கப்புறம் என்னென்ன பண்ணணுங்கிறத சொல்கிறேன். நம்மக்கிட்ட Mturk அக்கௌண்ட்டு மட்டும் இல்லாமல் ஆர்டிபியும் வந்து கம்மி ரேட்டில் கிடைக்கிது. அப்புறம் ப்ராக்ஸியும் வந்து நான் வாங்கித்தரேன். வேணுங்கிறவங்க அந்த WhatsApp நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் வீடியோவில் வந்து ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார், Stax வந்து எப்படி use பண்றது, ஸ்டாக்ஸுங்கிறது Mturk ஷூட்டு, அப்புறம் வந்து பேண்டா கிரேசி மேக்ஸ், இந்த மாதிரி வந்து ஒரு Extension தான் இதுவும். இது வந்து பழைய ஸ்கிரிப்ட் தான், புதுசு கிடையாது. நான் ஏற்கனவே நான் நிறைய டைம் பார்த்துருக்கேன். ஆனால் அது வந்து அந்தளவுக்கு கேட்ச் ஆகுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நான் ஒரு நாள் வந்து போட்டு பார்த்தேன். அது எதுக்கு use ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ குறிப்பிட்டு எனக்கு இந்த ஒர்க்கு தான் வேணும், இந்த ஒர்க்கு தான் நான் வந்து கேட்ச் பண்ணுறதுக்கு நான் விருப்பப்படுறேன், மற்றதெல்லாம் எனக்கு வேண்டாம், அதை வந்து பிளாக் பண்ணிடு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து இந்த ஸ்கிரிப்டில் பண்ண முடியாது அப்படிங்கிறது என்னோடய கருத்து. ஒருவேளை நீங்கள் ஏற்கனவே ஸ்கே Stax use பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ வந்து அந்த Stax Mturk auto scraper அப்படிங்கிற ஸ்கிரிப்ட் வந்து அந்த Extension அவைலபிள் கிடையாது. எங்கே அவைலபிள் கிடையாதுன்னு பார்த்தீங்கன்னா க்ரோம் வெப் ஸ்டோரில் அவைலபிள் இல்லை. ஸோ அதுக்கு பதிலாக எங்கே நம்ம டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூகுள்லேயே வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Stax Mturk auto scraper so அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சர்ச் பண்ணுவோம். சர்ச் பண்ணிங்க அப்படின்னா ரெண்டாவது சைட் இருக்குது. ஃபஸ்ட்டு சைட்டில் நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், அது வந்து டவுன்லோட் ஆகலை. ஸோ ரெண்டாவது வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா Chrome hyphen states dot com அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. ஸோ இந்த இதில் தான் வந்து நான் டவுன்லோட் பண்ணி செக் பண்ணி பார்த்துட்டேன்.
ஸோ ரெண்டாவது லிங்க்கும் கிளிக் பண்ணலாம், மூணாவது லிங்க்கும் கிளிக் பண்ணலாம். ஸோ இப்படி தான் அந்த ஸ்டாக்ஸுங்கிறது இருக்குங்கிறது ஒரு ஓவர் வியூ மாதிரி கொடுத்துருக்காங்க. அது வந்து நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்து வந்தோம் அப்படின்னா மொத்தம் நாலு இமேஜ் இருக்குது. அந்த நாலு இமேஜில் வந்து இதை பற்றின ஒரு ஸ்க்ரீன்ஷாட்ஸ் இருக்குது. சரி, ஓகே, இது எப்படி டவுன்லோட் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இங்கே டவுன்லோடுங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் கிளிக் பண்ணும்போது மூணு விதமான பட்டன்ஸ் இருக்கும். அதில் ஃபஸ்ட்டு பட்டன் வந்து சிஆர்எக்ஸ். சிஆர்எக்ஸ் அப்படின்னா க்ரோம் Extension அப்படின்னு அர்த்தம். ரெண்டாவது ஜிப் ஃபைலு. ஜிப் ஃபைலாக கூட டவுன்லோட் பண்ணிவிட்டு நம்ம எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்கலாம். ஸோ நான் என்ன பண்ண போகிறேன்னா டவுன்லோட் ஜிப் ஃபைல் தான் கொடுக்க போகிறேன். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து நம்ம என்ன பண்ணணும்னா லாகின் பண்ணணும். லாகின் பண்ணால் தான் வந்து டவுன்லோட் பண்ண முடியும். லாகின் பண்ணுறதுக்கு நார்மலாக வந்து உங்கள் இமெயில் ஐடி கொடுத்து கூட லாகின் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா கூகுள் அக்கௌண்ட்டு, இல்லைனா ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டு, இல்லைனா மைக்ரோசாஃப்ட் அக்கௌண்ட்டு, இதில் ஏதோ ஒன்று நம்ம சூஸ் பண்ணிவிட்டு லாகின் பண்ணி அதுக்கப்புறம் அந்த டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நானும் டவுன்லோட் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ நான் வந்து கூகுள் அக்கௌண்ட் use பண்ணுறேன். உங்களுக்கு எது வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை நீங்கள் use பண்ணிக்கோங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து லாகின் பண்ணிட்டேன் கூகுள் அக்கௌண்ட் வச்சு. இது வரைக்கும் இந்த எக்ஸ்டென்ஷனை எத்தனை பேர் டவுன்லோட் பண்ணியிருக்காங்க இந்த வெப்சைட்லன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூணு பேர் வந்து டவுன்லோட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை வந்து டவுன்லோட் பண்ணலாம் வாங்க. மறுபடியும் டவுன்லோட் நான் கொடுத்துட்றேன். ஸோ டவுன்லோட் லொக்கேஷன் கேட்குது. டவுன்லோட் லொக்கேஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு சேவ் கொடுத்துருங்க. இப்போ டவுன்லோட் ஆகி முடிச்சிடும். ஸோ டவுன்லோட் ஆகி முடிஞ்சுது. ஸோ இதை என்ன பண்ணலாம் அப்படின்னு அடுத்தது, ஸோ டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராக்ட் பண்ணணும். ஸோ இதிலே கொடுத்துருக்காங்க பாருங்கள், எப்படி வந்து இன்ஸ்டால் பண்ணணுங்கிறத கொடுத்துருக்காங்க. நம்மளும் வந்து அதை அதை மாதிரி செய்வோம் வாங்க. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இந்த Extension அப்படிங்கிற ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு மேனேஜ் Extension அப்படிங்கிற கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதில் வந்து என்ன பண்ணணும்னா லோட் அன்பேக் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. லோட் அன்பேக் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம எக்ஸ்ட்ராக்ட் பண்ணியிருக்கிற ஃபோல்டர் வந்து இங்கே இருக்குது. ஸோ வெளியில் சும்மா ஜஸ்ட் ஒரு கிளிக் பண்ணிவிட்டு செலக்ட் ஃபோல்டருன்னு கொடுத்துருங்க. ஸோ இங்கே வந்து ஆட் ஆகிடுச்சு பாருங்கள். ஸோ இங்கே ஆட் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து இங்கே Extension கிளிக் பண்ணிவிட்டு திரும்ப வந்து இதை பின் பண்ணிட்டோம் அப்படின்னா பின் ஆகிக்கும். இப்போ வந்து இதை கிளிக் பண்ண பாருங்கள். ஸோ கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்து என்னென்ன வெர்ஷன்லாம் எக்ஸ் எக்ஸ் என்ன சொல்கிறது என்னென்ன வெர்ஷன்லாம் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்களோ அதெல்லாம் வந்து ஷோ ஆகும். நெக்ஸ்ட்டு வந்து இதுலேயே வந்து நெக்ஸ்ட்டு டேப் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஹிட்ஸு ஹிட்ஸ் வந்து என்னென்ன ஹிட்ஸ் எல்லாம் வந்து ஷோ ஆகுதோ அதெல்லாம் இங்கேயும் வந்து ஷோ ஆகும். ஃபில்டருங்கிறது வந்து அதில் நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ஆக்டிவிட்டி. ஆக்டிவிட்டியில் வந்து நம்மளுடைய மொத்த ஏர்னிங்ஸ் எவ்வளோ பண்ணியிருக்கோம், பெண்டிங் ஏர்னிங்ஸ் எவ்வளோ இருக்குது, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் வந்து இதில் நம்ம பார்த்துக்கலாம். One day, seven days, fourteen days, thirty days. So இந்த மாதிரி நாலு டைப்பில் இருக்கும். நீங்கள் இங்கே சிங்க்குன்னு கொடுத்தீங்கன்னாவே நம்ம அக்கௌண்ட்டு, நம்ம Mturk அக்கௌண்ட்டில் இருக்கிற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து இது வந்து சிங்க் ஆகும். சிங்க் ஆகி உங்களுக்கு வந்து டீட்டெயில்ஸ் எல்லாம் ஷோ ஆகும். ஸோ நெக்ஸ்ட் வந்து கான்ஃபிகரேஷன். இந்த கான்ஃபிகரேஷன் தான் ரொம்ப முக்கியமான ஏரியா. இதில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஷார்ட் மெத்தட், அது வந்து நியூவஸ்ட்டாக, ஓல்டஸ்ட்டாக, பெஸ்ட்டு பே, ஒஸ்ட்டு பேங்கிறது. பெஸ்ட்டு பேனா மோஸ்ட் ரிவார்டு, ஒஸ்ட்டு பேனா ரொம்ப ரொம்ப கம்மியான reward, zero cent, one cent இது மாதிரி வரும்ல, அந்த மாதிரி. மோஸ்ட் ஹிட்னா ரொம்ப அதிகமான ஹிட் எதுவோ அதை மட்டும் ஷோ ஆகு, அதை மட்டும் ப்ளே பண்ணுன்னு அர்த்தம். லீஸ்ட் ஹிட்னா எது வந்து லோவாக இருக்கோ அதை மட்டும் கேட்ச் பண்ணுன்னு அர்த்தம். அப்புறம் நோட்டிஃபிகேஷன் சவுண்டு இருக்குது. சவுண்டு பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து நாலு சவுண்ட் இருக்குது. அதில் வந்து எந்த சவுண்டும் எனக்கு வேண்டாம், நம்ம வந்து நார்மலாக இருந்தால் போதும்னு நினச்சிங்கன்னா நன்னு கொடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு வந்து எது பார்த்தீங்கன்னா minimum pay, maximum pay. Minimum pay வந்து ஜீரோ பாயிண்ட் இல்லை minimum pay notification, maximum pay notification, அந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன் வந்து செட் செட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் சவுண்டு, எவ்வளோ சவுண்டு வேணால் சவுண்டு அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்க வேண்டியது தான். கீழே வந்து மினிமம் ஐம்பது சென்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு டிஃபால்ட்டாக இருக்கும். நம்ம வந்து அஞ்சு சென்ட்டாக கூட மாற்றிக்கலாம், ஏன் ஒரு சென்ட்டாக கூட மாற்றிக்கலாம். ஆனால் இதை பொறுத்த வரைக்கும் எதுக்கு எனக்கு use ஆகும்னு என்னை என்கிட்ட கேட்டிங்கன்னா சர்வேக்கு மட்டும் நம்ம இதை சூஸ் பண்ணி use பண்ணிக்கலாம், அவ்வளோதான். மாஸ்டர் குவாலிஃபைடாக இல்லையாங்கிறத சூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து குவாலிஃபைடாக இல்லையாங்கிறத சூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் சி ஒரே ஒரு டைம் மட்டும் ஒரு ஹிட்டு மட்டும் அக்செப்ட் பண்ணுறதா இல்லை மல்டிபிள் ஹிட்ஸ் அக்செப்ட் பண்ணுறதான்னு வரும். இது வந்து ரேட்டிங்ஸே இல்லாததையும் அக்செப்ட் பண்ணுமான்னு கேட்கும். ஸோ இந்த ஆப்ஷன்லாம் இது. ரன்னிங் அப்படிங்கிறது வந்து ஆஃபில் தான் இருக்கும், நோவில் தான் இருக்கும். நம்ம வந்து எஸ் கொடுத்தோன்னா ரன் ஆக ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்கிரிப்டை நீங்கள் வந்து இந்த வெப்சைட் போய் டவுன்லோட் பண்ணி use பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு மறக்காதீங்க. ஸோ thanks for watching. By.